வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Avarakkai poriyal தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான பொரியல் இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த Avarakkai poriyal. நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த Avarakkai poriyal. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பும் ஜீரகம் நல்லா பொரியட்டும். பூண்டு ஒரு 10 பல்லு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் ஒரு 10 பல்லு உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 4-5 பூண்டு போட்டுக்கோங்க போதும். வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பூண்டு கூடயே வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்குனதும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன் நான். 1/4 கிலோ அவரைக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்குங்க. அவரைக்காய்க்கு பெருங்காய பொடி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அவரைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவரைக்காய் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள்.
அவரைக்காய் நல்லா வதங்கினதும் இப்போ நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட போகிறேன். நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போடுங்க. ஏன்னா மிளகு பவுட்ரு போட போகிறோம், அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் தான் நான் போடுறேன் நான். ஏன்னா அவரைக்காய் வெந்ததும் கம்மியாகிடும், அதனால் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்து கூட போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு காரமும் பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இறக்கும்போது மிளகு பவுட்ரு போட போகிறோம், அதனால் நான் வந்து மிளகாய் தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா கலந்துட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அவரைக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். நம்ம அவரைக்காய் ஒரு 3 நிமிஷம் வெந்தோடனே மறுபடியும் கிளறி விடலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் வந்துருச்சு. மறுபடியும் கிளறி விடலாம். இப்போ கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவரைக்காய் தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து மிளகு பவுட்ரு போட்டுக்கலாம். பெப்பர் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவு நான் போடுறேன். நான் ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இந்தமாதிரி பொரியலுக்கெலாம் நீங்கள் மிளகாய்த்தூள் காரம் போடுறதோட மிளகு காரம் போட்டு செஞ்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்படியே நான் சாப்பாட்டில் போட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா, பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். அந்த பொரியல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. சப்பாத்தி கூட கூட வச்சு தொட்டுன்னு சாப்பிட்லாம். சப்பாத்தி சுட்டு வச்சுன்னு இந்த அவரைக்காய் பொரியல் பண்ணி நல்லா தொட்டுன்னு சாப்பிடுங்களேன், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான அவரைக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன்னு பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.